Hi friends, welcome to மோகனா சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லிக்கு தொட்டுக்க சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். எம்டி குருமா தாங்க. இதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி சிம்பிளாக அண்ட் ஈஸியாக குருமா செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தேங்காய் சேர்த்துட்டு அது கூட சோம்பும் கிராம்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்திற்கேற்ப 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. குருமாவுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய தக்காளி, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இதெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் சூடேறினதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். இதுங்க பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பட்டை சோம்பும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 2 பூண்டை இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நறுக்கி வச்ச ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வெந்து வரணும். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கிடையில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு தக்காளியை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம்.
இந்த குருமா செய்கிறதுக்கு எந்த காய்கறியுமே தேவைப்படாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா தக்காளியை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுங்கங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சாம்பார் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இதையெல்லாம் சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கும் தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் விட்டுற வேணால், சீக்கிரம் கருகிரும். லோ ஃப்ளேமில் விட்டு நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வரணும். அப்போ தான் கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளோட குருமாவுக்கு. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் விழுதை இதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜார்லேயே அப்படியே இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இதை சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுட்டு இதை மூடி போட்டு விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் விட்டு ஒரு கொதி வர விட்டுறலாம். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்த பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா குருமாவை வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டாச்சு. குருமா கலர் சேஞ்சு ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து குருமா சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இருக்கணும். அப்போ தான் இட்லி, தோசைக்கு, சப்பாத்தி, பூரிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான குருமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த குருமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் இன்றைக்கி இட்லி கூட தாங்க சர்வ் பண்ண போகிறேன். நம்ம செஞ்ச குருமாவை இதோட இட்லியோட ஊற்றிடலாம்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எவ்வளோ சாப்பிடுவாங்கன்னே தெரியாது, மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் கொடுத்து விடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.